12ஆம் இடம் என்பது தூக்கத்தை இழப்பது, விரயம் செய்வது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல. விரயம்னா என்ன? காசு பணம், கடன் வாங்கி மீளா கடன் அமைப்புகள்ல வர்றாரு. 6 12ஆம் அமைப்புகள் அப்படியே சனி ராகு தசைகள்ல இந்த இடத்துல சனி தசைக்கு அப்ப ராகு தசைக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன? ராகு சூரியன் சனியை போல செயல்படுவார். ராகு தசைக்கும் சனி தசைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? சனி சனியாக மட்டும் செயல்படுவார். கர்ண கடூரமான பாபத்துவ சனியாக செயல்படுவார். 6ஆம் இடத்தை 12ஆம் இடத்தின் வழியாக 6ஆம் இடத்தின் தன்மைகளை மட்டும் தருவார். இங்கே சனி சூரியனாக ராகு செயல்படுவார். இருக்கும் வீட்டின் அதிபதியமும் தன்னை பார்த்த தன்னோடு இணைந்த கிரகத்தின் அமைப்பையும் செய்வார் இல்லையா? இப்ப இந்த இடத்துல என்ன நடக்கும்? ராகு தசையில கண்டிப்பாக தந்தை பாதிக்கப்படுவார். ராகு தசை சூரியனை பாதிக்கணும், இருக்கிற இடத்தை பாதிக்கணும் இல்லையா? இந்த 9ஆம் அதிபதி சுக்கிரனை பொறுத்து, இங்கே சுக்கிரனும் நீச்சம். ராகு தசையில தந்தையின் பாதிப்பு, simmam உம் பாதிப்பு, 9ஆம் அதிபதியும் நீச்சம் என்கின்ற நிலைமை. 9ஆம் இடத்திலையும் அப்படியே பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதி இருக்கக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக ராகு தசையில தந்தை உயிரோடு இல்லை. அப்படியே உள்ளுக்குள்ள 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 எப்படி நுணுக்கமாக போய் கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பாக பார்க்கணும். அப்ப இந்த இடத்துல ராகு வந்து முதல்ல சூரியனாக இருக்கின்ற இடத்தின் அதிபதியாக, பார்த்த கிரகமான செவ்வாயாக, இருந்த கிரகமான சனியாக, இந்த இடத்துல simmam த்தையும் கெடுத்து 6 8ஆம் பாவகங்களுடைய அதிபதி, 8ஆம் பாவகாதிபதியும் பார்க்கிறார். அப்ப இந்த இடத்துல விபத்து விபத்து விரயம் கிரயம் எல்லாத்தையும் கொடுப்பார். கடுமையான கடன் தொல்லைகளை கொடுப்பாரு. ஜாதகர் கடுமையான அமைப்பில் இருப்பார்.